ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் ball தான் செய்ய போகிறோம். சிக்கன் வந்து நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா க அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் பொடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கலந்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சிடலாம். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு காய வச்சிருங்க. இப்போ நாம் கலந்து வச்சிருக்கிறதுல ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு இதை வந்து ஒரு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு அதில் வந்து எண்ணெயில் ஒவ்வொரு பாலாக போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா எண்ணெய் தெரிச்சிரும். ஒவ்வொரு பாலாக போட்டு எடுங்க. நல்லா பொரிய விட்டு எடுங்க. சூப்பராக சிக்கன் ball ரெடி ஆயிடுச்சு. இதையே வந்து நீங்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து வடை மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்ச எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். செம சூப்பரான சிக்கன் ball ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கப்பா. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.